ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ single teacher schools dot O R G இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள்.
ஒரு பிராமண நீதிபதியாக இருந்தால் அவர் கரெக்டாக தீர்ப்பு கொடுத்தாலும் அவர் பிராமணர். ஏன்னா பிராமணர்னா ஏதாச்சும் ஒரு ஜாதியை சேர்ந்தவங்க தான் இருக்கணும். பிராமணர்னா என்ன? நான் என்ன சொல்கிறேன், நான் பிராமணர் இல்லை. என்னை பொறுத்தவரை மற்ற இல்லாதவங்களை விட பிராமணர்கள் வந்து மனசாட்சி கொஞ்சம் அதிகமாக இருக்கிறவங்க மற்றவர்களை விட. இப்போ என்ன, நாங்கள்லாம் பிராமணர்கள் இல்லாதவர்கள். ஏன் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, நான் பல பிராமணர் அதிகாரிகளை பார்த்துருக்கேன் காவல்துறையில், பல பிராமண நீதிபதிகளை பார்த்துருக்கேன் நீதித்துறையில். என்னுடைய இது என்னென்னு கேட்டிங்கன்னா, அவங்க ஒன்றும் மனசாட்சிக்கு விரோதமெல்லாம் கொடுக்க மாட்டாங்க, பணம் வாங்க மாட்டாங்க, லஞ்சம் வாங்க. நீங்கள் லஞ்சம் வாங்கின பிராமண அவங்களை நீங்கள் காமிங்க, நீங்கள் ரொம்ப குறைவாக இருப்பாங்க. அதனால் இதுக்கு போய் ஜாதியை கற்பிக்கிறது, இதை பறிக்கிறது தப்பிப்பதற்கான ஒரு வழி, அவ்வளோதான். அதில் போய் என்ன அரசியலாக்குறது? நீங்கள் தான் எல்லாத்தையும் மிரட்டுவீங்களே, நீதிபதிகளுக்கு மிரட்டல் கடிதம் அனுப்புவீங்களே, நீதிபதிகளுக்கு ஃபோன் பண்ணி எல்லாம் மிரட்டுவீங்களே. ஆ ராசா மந்திரியாக இருக்கும்போது ரகுபதினு சொல்லி இதில் நீதிபதியாக இருந்தார் உயர் நீதிமன்றத்தில்.
எங்க உதயநிதி.
அவர் ஓப்பனாகவே சொன்னார், ராசா வந்து என்ன வந்து இதில் தலையிடுறாரு, இப்போ தீர்ப்பை இது பண்ணி கொடுக்க சொல்கிறாரு, ஒருத்தருக்கு வந்து ஜாமீன் கொடுக்க சொல்கிறாருங்கிற கருத்தெல்லாம் சொன்னார். அதான் நீங்கள் எங்கே ஜாதி பண்ணி நீங்கள் மிரட்டுவீங்க உங்களுக்கு சாதகமாக வரணும்னா. அப்படி தானே மிரட்டி பணத்தை கொடுத்து தானே கீழ்கோர்ட்டிலெல்லாம் விடுதலை வாங்கிட்டு வந்திருக்கீங்க. இப்போ ஒவ்வொன்றா வெளியில் வருது. உயர் நீதிமன்றத்தில் வந்து தண்டனை கிடைக்கிதுன்னா அவங்க நடுநடுவே கொடுக்கறதுனால தான் உங்களுக்கு தண்டனை கிடைக்கிது. அதனால் இதில் ஜாதி மதம் இதெல்லாம் இல்லை. உயர் நீதிமன்றத்தை பொறுத்தவரை கீழமை நீதிமன்றத்தில் நிறைய நடக்குது, அது நானே பல தடவை சொல்லியிருக்கேன். உயர் நீதிமன்றத்தை பொறுத்தவரை ஒரு எண்பது சதவீதம் மனசாட்சியின் அடிப்படையில், இது அடிப்படையில் ஒரு இருபது சதவீதம் இங்கே தப்பு பண்ணுறவங்க இருக்காங்க. அதனால் இப்போ பொன்முடி இதுலேயே பொன்முடி வழக்கிலேயே கீழே இருக்கிற நீதிமன்றம் வந்து அளவுக்கு அதிகம் சொத்து சேர்த்த வழக்கில் விடுதலை பண்ணுச்சு.
ஓகே. விடுதலை.
அந்த விடுதலை பண்ணுறதுக்கான எல்லா விஷயத்தையும் உயர் நீதிமன்றத்திலேருந்து ரெண்டு நீதிபதிகள் தான் பண்ணாங்க. வழக்கறிஞர்கள் எல்லாத்துக்கும் தெரியும், உயர் நீதிமன்றத்தில் எல்லாம் அவங்க பேரெல்லாம் தெரியும், அவங்க தான் பண்ணாங்க. அவங்க ரெண்டு பேரும் பிராமணர்கள் இல்லை, போதுமா? அப்போ பிராமணர்கள் இல்லாதவங்க தானே அரசியல் சாயத்தோட இப்போ ஒரு ஏதோ ஒரு பணத்துக்காகவோ இதுக்காகவோ இதெல்லாம் மாற்றி அங்கே அனுப்பி அங்கே இருக்கிறவங்க அதுக்கேற்ற மாதிரி ஒரே வாரத்தில் நூறு சாட்சியை விசாரித்து நூறு இதை விசாரித்து ரிட்டையர் ஆகிறதுக்குள்ளே கொடுத்துட்டு போகிறாங்களே, மூணு பேரும் பிராமணர்கள் இல்லை.
ஓகே.
அப்போ இதில் போய் அரசியல் சாயம் வந்து நீங்கள் பூசுறதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஜாதி சாயம்லாம் நீங்கள் ரொம்ப நாளைக்கு ஓடாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, இவர் மாரிதாஸுக்கு ஒரு நீதிபதி தீர்ப்பு கொடுத்தாரு, உடனே அவர் பிராமணன் சொன்னாங்க. ஆனால் பிராமணன் என்ன நியாயத்தை தானே கொடுப்பாங்க.
அவர் அந்த எஃப்ஐஆரை குவாஷ் பண்ணார். அதனால் இவங்க வந்து தப்பை செஞ்சுட்டு தன் தவறை மறைப்பதற்காக எடுக்கக்கூடிய ஒரு ஆயுதம் தான் வந்து இந்த ஜாதி. இது அரசியல் ரீதியாக கொடுத்துட்டாங்கன்னு சொல்கிறதெல்லாம் அரசியல் ரீதியாக எப்படி கொடுப்பாங்க? நீங்கள் தானே ஆளுங்கட்சி, உங்களுக்கு சாதகமாக தான் கொடுப்பாங்க நியாயமாக பார்த்தா. உங்களுக்கு எதிராக கொடுக்குறாங்கன்னா என்ன அர்த்தம்? மனசாட்சியின் அடிப்படைன்னு தானே அர்த்தம். மத்திய அரசாங்கம் உங்கள் கையில் இருக்குது. ம விஎன்டிசியில் இருக்கும்போது ஐபிஎஸ்ங்கள்லாம் இருக்காங்க. நீ நீங்கள் வந்துக்கிட்டு உங்களுக்கு இருக்கிற அதிகாரத்தை பயன்படுத்தி அவங்களுக்கு வந்து ஒழுங்கு நடவடிக்கை அவங்க மேலே எடுக்க வேண்டியது தானே.
அப்படி நேரடியாக
நேரடியாக ஹோம் செக்ரட்டரி இவங்களை வந்து கால் ஃபார் பண்ணலாம். வாஜ்பாய் இருக்கும்போது கருணாநிதியை கைது பண்ணாங்க. அப்போ நாலு ஐபிஎஸ் ஆஃபீஸர்களை உடனே எனக்கு அனுப்புன்னு சொல்லி பயமுறுத்தினாங்க. இதே ஸ்டேட் கவர்மெண்ட்டை டிஸ்மிஸ் பண்ணக்கூடிய அதிகாரம்லாம் உங்களுக்கு தான் இருக்குது. நீங்களே என்கொயரி பண்ணலாம் அந்த அதிகாரிகள் மேலே. போடுங்க, நீங்கள் அங்கே இருக்கிற ஐபிஎஸ் ஆஃபீஸருங்க மேலெல்லாம் குற்றச்சாட்டை பதிவு பண்ணுங்கள், டிசிப்ளினரி ஆக்ஷன் எடுங்க. ஒன்றுமே பண்ண முடியாது. அதிகாரத்தை உங்கள் கையில் வச்சுக்கிட்டு நீங்கள் டிஜிபியை வந்து இது பண்ணுங்கள். டி டிஜிபி என்ன டி எஃப்ஐஆர்லாம் டிஜிபி போட முடியும்? ஐபிஎஸ் ஆஃபீஸருங்கள்ல அவங்க அவங்க வந்து டைரக்டர் ஜெனரல் ஆஃப் போலீஸுங்கிறது போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு மட்டும்தான் அவர் D G P.
ஓகே.
Vigilance and anti corruption அது தனித்துறை, அது போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் வராது. அது விஜிலன்ஸ் கமிஷனர்னு சொல்லி அந்த இதில் வந்து சென்டர் செக்ரட்டேரியட்டில் இருக்காங்க அரசாங்கத்தில், அவங்க கண்ட்ரோலில் தான் வருது. இவர் அவங்க மேலே எந்த டிசிப்ளினரி ஆக்ஷனும் போட முடியாது. எஃப்ஐஆர்னு கொடுத்துருக்கீங்க, எஃப்ஐஆர் போடல, எவ்வளோ நாள் ஆச்சு? பதினஞ்சு நாள் ஆச்சு.
ஆமாம்.
தூக்கி போடுங்க. போட்டுட்டு இப்போ ஒரு ப்ரைவேட் கம்ப்ளைண்ட்டாக செக்ஷன் டூ ஹண்ட்ரட் சிஆர்பிசியில் அத்தனை அதிகாரிகள் மேலேயும் குற்றச்சாட்டை பதிவு செஞ்சு அங்கே வந்துக்கிட்டு சம்மனை கொடுத்து அக்யூஸ்ட் ஆக்குங்க. அதுதானே அவங்களுக்கு வந்து நீங்கள் இப்போ இப்போ இது வாங்கணும், இப்போ டிபார்ட்மெண்ட் இது வந்து சேங்ஷன் வாங்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ அரசு ஊழியர்களெல்லாம் நீங்கள் அவங்க மேலே எஃப்ஐஆர் போடுறதுன்னா சேங்ஷன் வாங்கணும். விஜிலன்ஸ் கமிஷனர்கிட்ட சேங்ஷன் வாங்குங்க. விஜிலன்ஸ் கமிஷனர் தான் அவங்களுக்கு அப்பாயிண்டிங் அத்தாரிட்டி. இதெல்லாம் நீங்கள் பண்ணாமல் டிஜிபிகிட்ட போய் கொடுத்தீங்கன்னா என்ன அர்த்தம்? டிஜிபி அவங்க துறையை சார்ந்தவங்களே இல்லையா? அவங்க மேலெல்லாம் ஐபிஎஸ் மேலெலாம் எஃப்ஐஆர் போடுவாங்களா? உங்கள் ஹோம் டிபார்ட்மெண்ட்டு தானே அத்தனை ஐஏஎஸ் ஐபிஎஸும் கண்ட்ரோலில் வராங்க. அதிகாரத்தை உங்கள் கையில் வச்சுக்கிட்டு இங்கே போயிட்டு இது கொடுங்கன்னாங்கன்னா என்ன அர்த்தம்? டாக்குமெண்ட்லாம் எடுத்தாங்கன்னா மகஜர் விட்னஸ் போடணும், அதில் மற்றவங்க கையெழுத்து போடணும். இதெல்லாம் ஒழுங்காக பண்ணலாம், டிஸ்மிஸ் பண்ணி தூக்கி போடுங்க ஐபிஎஸ் ஆஃபீஸர். அதிகாரம் உங்கள் கையில் இருக்குது. ஒரு மத்திய அரசு அலுவலகம், மத்திய அரசு அதிகாரிகள், மத்திய அரசை சேர்ந்த ஆவணங்கள், அதெல்லாம் ஒரு மகஜர் விட்னஸ் எல்லாம் போட்டு சீஸ் பண்ணும்போது கரெக்டாக போட்டு கொண்டு போவேணாமா? அப்படிப்பட்ட அதிகாரிகள்லாம் டிபார்ட்மெண்ட்லேயே இருக்கக்கூடாது. இவங்கெல்லாம் மாவட்ட செயலாளர்களால் நடந்துக்கிட்டு இருக்காங்க. மத்திய அரசாங்கமே நீங்கள் அதிகாரி அவங்க மேலே அதிகாரம் எடுக்கிறதுக்கு அதிகாரம் இல்லைன்னாங்கன்னா அப்போ அவங்க மேலே யாருதான் அதிகாரம் எடுப்பா? அதனால் மத்திய அரசாங்கத்தின் கையாலாகாதத்தனம் இது. அதுதான் என்னுடைய கருத்து.
இல்லை, இடி அலுவலகத்துக்குள்ள தன்னுடைய மாநில அரசு கட்டுப்பாட்டில் இருக்கிற டிவிஎஸ்ஏ வந்து ரைடுக்கு அனுப்புனா மத்திய அரசு வந்து அடிப்பணிச்சு போவாங்கன்னு சொல்லிட்டு ஸ்டாலின் அவர்கள் நினைச்சிருப்பாரா?
அது அப்படி செஞ்சால் அது படுமுட்டாள்தனம்னு அர்த்தம். எப்படி அதிகாரிகள் இது பண்ணால் மாநில அரசு இது பண்ணி போவாங்களா? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அதுக்கு வந்து அவங்க பயப்படணும்னு அவசியம் கிடையாது. டிவிஏசி உள்ளே போகலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா அது கரப்ஷன் ஆக்டில் வரும்.
ஓகே,
அவர் ச ஒரு இதில் பண்ணியிருக்காரு, லஞ்சம் வாங்கியிருக்காரு. அப்போ vigilance and anti corruption jurisdiction வரும். அதனால் அவங்க போய் பண்ணது சட்டத்துக்கு உட்பட்டது. என்னென்ன டாக்குமெண்ட் எடுத்துகிட்டு போனது, மகஜர் விட்னஸ் கொடுக்கல, இதெல்லாம் வந்து நீங்கள் பண்ணி இதெல்லாம் இது பண்ணி அவங்க மேலே போடுங்க. திருட்டு கேஸே போடலாமா அவங்க மேலே? உள்ளே புகுந்து திருடிட்டு போனாங்கன்னே போடலாம். நீங்கள் போடுங்கிறதான் நான் சொல்கிறேன். ப்ரைவேட் கம்ப்ளைண்ட் போடுங்க, அவங்களுக்கு சாங்ஷன் வாங்குங்க. அவங்களுக்கெல்லாம் என்ன அப்பாயிண்டிங் அத்தாரிட்டிகிட்ட தான் நீங்கள் சாங்ஷன் வாங்கணும். இவங்களுக்கு அப்பாயிண்டிங் அத்தாரிட்டி யார்? ஸ்டேட் கவர்மெண்ட்டை பொறுத்தவரை ஹோம் செக்ரட்டரி வருவார், இல்லை விஜிலன்ஸ் கமிஷனர் வருவார்.
ஆமாம் சார்.
ஹோம் செக்ரட்டரிட்ட அப்போ சாங்ஷன் கேளுங்க. ஏன் போய் டிஜிபிகிட்ட போய் பெட்டிஷன் கொடுக்குறீங்க? அவங்க மேலே வழக்கு போடணும், சாங்ஷன் கொடுன்னு கேளுங்க. சாங்ஷன் கொடுக்க மாட்டார் ஹோம் செக்ரட்டரி. ஹைகோர்ட்டில் போட்டு சாங்ஷன் கொடுக்க சொல்லுங்கள் ஹோம் செக்ரட்டரிட்டன்னு சொல்லுங்கள். சாங்ஷன் கிடைச்சதுன்னா போலீஸ் எஃப்ஐஆர் தேவையில்லை, தூக்கி போடுங்க. ஒரு வழக்கறிஞராக சொல்கிறேன், டூ ஹண்ட்ரட் ஜெயலலிதா மேலேயே சொ சொத்து குவிப்பு வழக்கு வந்து ப்ரைவேட் கம்ப்ளைண்ட்டாக தானே இப்போ சுப்பிரமணிய சாமி போட்டார். அதுக்கப்புறம் கருணாநிதி வந்த உடனே தான் நாங்களே எஃப்ஐஆர் போடுறோன்னு போட்டாங்க.
ஆமாம்,
எதுக்கு போலீஸை இது பண்ணுறீங்க? சட்டத்தில் தான் உங்களுக்கு இவ்வளோ பாதுகாப்பு இருக்குல்ல. ஈடி உனி உங்களாலேயே சட்டத்தை சரியாக உபயோகப்படுத்த முடியலைன்னா அசிங்கம் இல்லை. அதனால் இதெல்லாம் drastic action is required. E D வந்து ரொம்ப டிராஸ்டிக்காக கடுமையான நடவடிக்கைகளை, சட்ட நடவடிக்கைகளை நீங்கள் எடுக்கணும். நீங்கள் அப்படி எடுக்கிறது இல்லை. செந்தில் பாலாஜியை தவிர யாரையும் நீங்கள் ஒழுங்காக அரெஸ்டே பண்ணலையே. செந்தில் பாலாஜியை அரெஸ்ட் பண்ணீங்க, பொன்முடியை என்கொயரி பண்ணீங்க, விட்டுட்டு போயிட்டீங்க. ஒவ்வொரு ஆளையும் என்கொயரி பண்ணுறீங்க, விட்டுட்டு போயிடுறீங்க. ராசா மேலே இருபது வருஷம் கழித்து சார்ஜ் ஷீட் போடுறீங்க அஞ்சு கோடிக்கு.
சார்ஜ் ஷீட்.
கேட்டால் ரெண்டாயிரத்தி அஞ்சு, ரெண்டாயிரத்தி ஏழு, இப்போ போய் போடுறீங்க. உங்கள் நடவடிக்கைகள் இப்படி இருந்தால் எவன் உங்களுக்கு பயப்படுவான்? மத்திய அரசாங்கம் இந்திரா காந்தி எல்லாம் இருந்தால் அந்த விஎன்டிஎஸ்சி ஆஃபீஸ் அத்தனை பேரையும் தூக்கி டிஸ்மிஸ் பண்ணியிருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு பிரதமர் இருந்தால். ஸோ இங்கே பிஜேபி ஆண்டுகிட்டு இருந்தாலும் தங்களுடைய அதிகாரத்தை அவங்களுக்கு உபயோகிக்க தெரியலைங்கிறது தான் என்னுடைய குற்றச்சாட்டு.